வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாள் ஆச்சு கோயில்களை பற்றி பார்த்து, ஒரு ஃபேமஸான கோயிலை பற்றி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அது போல் ஒரு ஃபேமஸான கோயில் நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது, kerala மாநிலத்தில் இருக்கிற பா பாலக்காட்டில் இருக்கிற நெம்ரா வட்டத்தில் pallasena அப்படின்ற ஒரு ஊரில் கிராமத்தில் இருக்கிற meenkulathi bhagavathi amman அந்த கோயிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்சு coimbatore வட்டத்தில் வட்டத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். coimbatore, திருப்பூர், ஸோ இந்த உடுமலைப்பேட்டை, pollachi அங்கிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் மற்ற இடத்துல இருக்கவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. ஸோ மோஸ்ட்லி எல்லா மக்களும் அங்கே போயிட்டு வந்திருப்பாங்க, ஏன்னா நியர்பைன்றனால. கோயில coimbatore லேருந்து எழுபது கிலோமீட்டர் தான். ஸோ பாலக்காடுன்றது வந்து pollachi யிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த meenkulathi bhagavathi amman கோயில் இருக்குது. இந்த கோயில் என்ன ஃபேமஸ்னால், நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கும். ரெண்டாவது, தீராத நோயால் பாதிக்கப்பட்டவங்க அந்த குளத்தில் நீராடிட்டு அம்மனை வணங்கினா அந்த நோய் வந்து முற்றிலும் மறந்துடுன்ற மாதிரி மக்களோட நம்பிக்கை. அதே போல் வணிகம் தொடர்பாக எதுவும் வியாபாரம் பண்ணுறவங்கள் அது சம்மந்தமான விஷயங்கள் நடக்காமல் இருந்தால் அந்த கோயிலில் போய் வேண்டிக்கிட்டால், மனமுறி வேண்டிக்கிட்டால் நல்லது நடக்கும்ன்றது மக்களோட நம்பிக்கை. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள், திருமண தடைகள், ஸோ இது சம்மந்தமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில் தான் meenkulathi bhagavathi amman கோயில். ஸோ அந்த கோயில் நம்ம coimbatore லேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர், பாலக்காடுலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர். ஏற்கனவே சொன்ன மாதிரி பஸ் அடிக்கடி இருக்கும்னு நினைக்கிறேன். உக்கடத்துலேருந்து பஸ் இருக்குது, ப்ளஸ் pollachi லேருந்து பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒரு சின்ன கிராமம் தான், pallasena பல்லசேனான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம். ஸோ இந்த கோயிலோட வரலாறை பற்றி பார்க்கலாம். இந்த கோயில் எப்படி வந்துச்சு, எந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒரு மூணு குடும்பம், அது வீர சைவ மன்னாடி குலத்தை சேர்ந்தவர்கள் மூணு குடும்பங்கள் வணிக வியாபாரமாகவும், ரெண்டாவது பஞ்சங்கள், அவங்க சிதம்பரத்தில் குடியிருந்தாங்க பூர்வீகம். ஸோ பஞ்ச நிலவு, அதிகமான பஞ்ச நிலவுனாலும் வறட்சி நிலவுனாலும் இங்கே வந்து மக்கள் ஒரு செழிப்பான இடத்த பார்த்து நோக்கி இடம்பெயர்ந்தாங்க. அப்படி அவங்க நாள் கால்நடையாக போகிறப்ப அந்த மூணு குடும்பமும் தங்கின இடம்தான் pallasena கிராமம், செல்வ செழிப்பான கிராமம். இந்த கிராமத்திலிருந்து அவங்க வியாபாரத்தை தொடங்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வைர வியாபாரம் வணிகம் பண்ண ஆரம்பித்தாங்க அந்த மக்கள். ஸோ அவங்க குடும்பமாக போகிறதுக்கு முன்னாடி அவங்க குளத்துல நீராடி அவங்க குலதெய்வத்தோட அருள் பெற்று தான் போவாங்க, வணங்கிட்டு தான் போவாங்க. ஸோ இவங்க இங்கேருந்து சிதம்பரத்துலேருந்து வரப்போறே ஒரு ஓலை குடையும் ப்ளஸ் ஒரு மூட்டையும் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஓலை குடையை வச்சு ப்ளஸ் மூட்டை. ரெண்டாவது அவங்க இன்னொன்று சொல்லணும், அவங்க வரப்போப்பரே அவங்க குலதெய்வமாக நினைக்கிற அவங்களுக்கு குலதெய்வமாக வந்து meenakshiamman தான் இருந்திருக்காங்க. ஸோ meenakshiammanஆக நினச்சி ஒரு கல்லை எடுத்துகிட்டு அந்த கல்லையே வணங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க சிலை அப்போதைக்கு அவங்க எல்லாம் ஒரு கல்லை வச்சு தான் meenakshiammanஐ வணங்கியிருக்காங்க. அந்த கல்லையும் ஓலைக்கூடை மூட்டை அவங்க துணிமணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் இந்த pallasena என்ற கிராமத்துக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு வணிக வியாபாரம் சம்மந்தமாக அந்த மூணு குடும்பமும் பிரிஞ்சு போய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வயதான மூத்தவர் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இருக்கிற ஒரு குளத்துல குளிச்சுட்டு வேண்டுது அங்கே அவர் மூட்டை துணியையும் அந்த ஓலைக்குடையும் வச்சுருக்காங்க. ஓலைக்கூடை எதுக்கு வச்சுருக்காங்கன்னா அந்த காலத்தில் மேபி அந்த வெயில் அந்த இதுக்காக வச்சுருக்காங்களா இல்லைன்னு தெரியல. ஸோ புராணத்தைப்படி அப்படி தான் இருக்குது. ஸோ அவங்க முடிச்சுட்டு கும்பிட்டு வரப்போ அந்த ஓலைக்கு ஓலைக்குடை கீழே வந்து meenakshiamman அருள் காட்சி அளித்ததாகவும் சிறு குழந்தை வடிவில் காட்சி அளித்ததாகவும் ஒரு கதை இருக்குது. அங்கேருந்து அந்த மூட்டையும் அந்த ஓலைக்குடையும் எடுக்க முடியல, அந்த கல்லும் அவங்க வச்ச இடத்த விட்டு நகர முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சில கதைகள் இருக்குது. ஆனால் இந்த குளத்துக்கு அருகில் வந்து அம்மன் குடியேறினதாகவும் நான் இங்கே இருக்கேன், அதாவது வயதானவர் வந்து அந்த க கல் இருக்கிற இருக்கிற இடத்துக்கு என்னால் நடந்து போக முடியலையே, உன்னை வந்து வணங்க முடியலையே இந்த குளத்துல இருந்து அப்படின்னு சொல்லி வருந்ததுனால நான் உனக்கு இங்கே ஓலைக்குடைக்கு கீழேயே உனக்கு காட்சியளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி காட்சியளித்ததாகவும், அதனால் அங்கேயே பிரதிஷ்டை பண்ணி அந்த குடும்பங்கள் வணங்க துவங்கினாவும் ஒரு வரலாறு இருக்குது. அது ஏன் இங்கே அந்த ஓலைக்குடையும் நகட்ட முடியல, அந்த மூடையும் எடுக்க முடியல, எவ்வளோ முயன்றோம். அப்புறம்தான் அவங்க வந்து இந்த மாதிரி அம்மன் வந்து அந்த பெரியவர் சொன்ன பிறகும் அங்கே இருக்கிற மக்கள் வந்து அது உண்மைதான் அப்படின்ற நம்பி அங்கே வந்து கோயிலை எழுப்பி அந்த மக்களுக்கு அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மிரு meenkulathi bagavathiamman. ஏன் meenkulathi bagavathiamman பேர்னு வந்துச்சுன்னா, அந்த குளத்துல வந்து மீன்கள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஸோ அதனால் meenkulathi அம்மன் வந்து நம்ம meenakshiamman வந்து அங்கே kerala வில் பகவதி அம்மனாக ஒரு காட்சி அளிச்சிருக்காங்க. அதுபோல் இப்பயும் அந்த கோயில் வந்து அவங்களோட அந்த குடும்பங்கள் வந்து பெருகி அந்த குடும்பங்களோட கண்ட்ரோலில் தான் அந்த கோயில் நிர்வாகம் இருக்குது. ஸோ நம்ம எப்பயுமே அந்த கோயிலில் போய் தரிசிக்க முடியுமான்றதா சந்தேகம் தான். ஏன்னா அவங்க வெவ்வேறு டைமுங்களில் பூஜைகள் பண்ணுறாங்க, சில சமயங்களில் கோயில் நட சாத்திடுறாங்க. ஸோ நீங்கள் போகிறதா இருந்தால் நீங்கள் அதை நம்ம வெப்சைட் வெப்சைட்லேயோ இல்லை கூகுள்லேயோ சர்ச் பண்ணி பார்த்து எப்போ திறந்துருக்கும் அது மாதிரி பார்த்து போகலாம். எப்பயுமே kerala ட்ரெடிஷ்னல் தான், அங்கேயும் நீங்கள் போய் வேட்டி இதெல்லாம் வந்து வாடகைக்கு வாங்கிக்கலாம். சட்டை போட மேலாடை அணியாமல் தான் உள்ளே போகணும், போய் வணங்கி வரணும். ஆனால் அங்கே சுற்று வட்டார kovaiக்கு சுற்றி இருக்கிற எல்லா மக்களுக்குமே வந்து இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் என்றாக நம்பப்படுகிறது. ஸோ இதுதான் நம்ம அந்த meenkulathi bagavathiammanோட அம்மனோட வரலாறு. இதே மாதிரி இறைவனோட வரலாறுகளையும் புது இடங்களையும் புது பிரபலங்களையும் நம்ம சேனலில் வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், சி.